நேற்று ஊற வச்ச கேப்பை எப்படி மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துடணும். எடுத்துட்டு ரெண்டாவது நம்ம ஊற வச்ச அந்த உளுந்தும் பாசி பயிறு இருக்குல்ல, இதை தனியாக அரைச்சி இதோட கலந்து உப்பு போட்டு கொஞ்சம் கரைச்சி வச்சுட்டு, இப்போ இது காலையில் நேற்று நைட்டு ஊற வச்சிட்டேங்க, இப்போ காலையில் அரைக்கிறேன். இதே நைட்டுக்கு நம்ம தோசை ஊற்றுனா நல்லா மெதுவாக நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், அந்த ரெண்டு மாவையுமே அரைச்சி நல்லா இப்படி கலந்தாச்சு. அந்த கேப்பை மாவையும் அந்த நம்ம ஊற வச்சோமே கருப்பு உளுந்து பாசிப்பயிறு, அது ரெண்டையுமே அரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டு இப்படி கரைச்சி வச்சிடணும். கரைச்சி வச்சுட்டு நைட்டு இதை தோசை ஊற்றணும், சூப்பராக இருக்கும். அப்புறம் கம்பு ஊற வச்சிடலாங்க. அந்த கம்பை வந்து நல்லா நம்ம கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு கம்மம் கூழ் இல்லை சோறு ஆக்குறதுக்கு அதுக்கு வந்து அடுப்பில் இப்படி கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுக்கணும். இந்த தண்ணி கொதித்தோடனே அந்த கம்பை நம்ம வழுவழுன்னு அரைச்சி வச்சுருக்கத இதோட ஊற்றிடணும். கம்பை இப்படி ஒன்று ரெண்டாக அதை அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு இப்படி தண்ணி கொதிக்க வச்சு இந்த தண்ணியில் தூக்கி தண்ணி கொதிக்கவுமே இந்த மாவை ஊற்றி நம்ம கிண்டணும். கிண்டியாச்சுன்னா நல்லா அப்படியே கொஞ்சம் கட்டி விழுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
தண்ணி கொதிக்கல,
தண்ணி கொதிக்குதுல்ல. அதே தண்ணி கொஞ்சம் மூஞ்சி வச்சுக்கணும். இப்போ ஊற்றுங்க. அது
தண்ணி கொதிச்சு போடுறது எப்பயுமே.
தண்ணி இந்த கொதிக்குதுல்ல, தண்ணி கொதிக்குது. நல்லா சல சல சலன்னு கொதிச்சு வர்றப்ப ஊற்றணும். அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும். தேவிக்கு இந்த கூழ் எனக்கு இதை செய்ய தெரியலம்மா, செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லுது. கம்மங்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இப்படி கட்டி விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதை வந்து இதுக்கு இறக்கினோடனே ஆறவுமே உடனே தயிர் மோரை ஊற்றி குடிக்கணும்னாலும் குடிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக மத்தியான நேரத்துக்கு வச்சு தயிர் வச்சு சாப்பிட்லாம். குழம்பு வச்சு கூட சாப்பிட்லாங்க. சோறு மாதிரி வச்சு, களி மாதிரி வச்சு.
குளிர்ச்சி.
இது உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியானது. இந்த வெயில் நேரத்துக்கு எல்லாருமே குடிக்கலாம், பிள்ளைகளுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்ப ஹீட்னால வயிறு வலிலாம் வரும். இந்த ஹீட் அக்கி நட்சத்திர வெயிலுக்கெல்லாம் நல்லா தயிர் உர ஊற்றி வச்சு நம்ம அதை மோர் அடித்து இதோட கலந்து குடிக்கலாம். இந்த கம்மங்கூழ் உடம்புக்கு நல்லது. ராகி தோசைக்கு அரைச்சி வச்சு தோசையாக ஊற்றி நைட்டு இது காலையில் மத்தியானத்துக்கு சேர்க்கலாம். இது ஒரு நேரம் சாப்பிட்றவங்க கூட சாப்பிட்லாம். சிறுதானியம் தான் இப்போ சாப்பிட்றாங்க, அரிசியே யாருமே இப்போ சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
50 வருஷத்துக்கு முன்னால்.
பாருங்கள், அந்த கம்மங்கூழை இதில் ஊற்றுனோன்னே நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்துருச்சு. இது நல்லா அப்படியே கொஞ்சம் நுர மாதிரி வந்து கொஞ்சம் கெட்டியாக வந்தோடனே இதை நம்ம இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சாச்சுன்னா இது பாருங்கள், 50 வருஷத்துக்கு முன்னாடி எல்லார் வீட்லேயும் 10 மூடையோ 50 மூடையோ நெல் இருந்தால் கூட நம்ம வந்து இந்த சிறுதானியத்தில் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க சாப்பிட்டதுனால எந்த நோயுமே இல்லாமல் இருந்திருக்காங்க. சுகர்லாம் பணக்கார வியாதின்னு சொல்லுவாங்க. இந்த நெல் மூடை அவங்க வீட்டில் வச்சுருக்கவங்களுக்கு தான் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சிறுதானியத்தை சாப்பிட்றதுனால அந்த காலத்தில் எந்த வியாதியுமே இல்லாமல் இருந்திருக்காங்க. திருப்பி எல்லாமே நம்ம இந்த சிறுதானியத்தை உணவாக சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த வியாதி வந்தால் கூட இதெல்லாம் சரியாக்கிருங்க. நம்ம இந்த அரிசியில் இட்லி தோசை சாப்பாடெல்லாம் சாப்பிடாம நம்ம இதையே வந்து வாரத்துக்கு 2 நாளாக 3 நாளாக இதை பயன்படுத்தினோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க.